ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதம் பத்தாம் தேதி, அதாவது நாளைய நாள் நிகழ இருக்கக்கூடிய பௌர்ணமி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு புதுவிதமான வாழ்க்கை அனுபவத்தையே வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அதை பற்றியும் தான் தெளிவாக வந்து பார்க்க இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பயனளிக்கக்கூடிய விஷயங்களோட வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ புது வாழ்க்கையை எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஜூலையில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தா ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே சிறப்புகள் இருக்குது. அதாவது ஜோதிட ரீதியாக அந்தந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளுக்கு ஏற்ப அந்தந்த பௌர்ணமிக்கு ஒரு சிறப்புகளானது இருக்குது. தனித்துவத்தோடு வந்து பௌர்ணமிகளானது காணப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் பெரும்பாலும் எல்லாருமே வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். பிரபஞ்சத்தில் சக்திகள் நிறைந்திருக்கக்கூடிய நேரத்தில், அதுவும் மழையடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் நம்ம கிரிவல பாதைகள் போகும் பொழுது நம்மளுடைய மனமானது தூய்மை அடையும், மனதுக்கு அமைதி கிடைக்கும், நம்முடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். மலையடிவாரத்தில் கிரிவலம் போகணும் அப்படின்னா முருகன் கோவில்லாம் போகலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. நம்ம எந்த கோவில் வேணால் போய் பண்ணலாம். குறிப்பாக அம்மன் கோவில்களில் நீங்கள் வழிபாடுகள் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களை வந்து பார்ப்பீங்க. எங்கேயுமே போக முடியாது, நான் வீட்டில் இருந்து தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் தவறே கிடையாதுங்க. வீட்டிலேருந்தே வழிபாடு செய்யலாம். ஏன்னா நிலவினுடைய ஒளி பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் இருந்து நிலாவினுடைய வெளிச்சத்தில் அந்த சந்திர பகவானை வந்து நீங்கள் வேண்டி தரிசனம் பண்ணீங்க அப்படின்னாவே கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெரும்பாலும் இந்த பௌர்ணமியில் நிலாச்சோறு சாப்பிட்றது வழக்கமாக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் நிலாச்சோறு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கா? நீங்கள் என்னைக்காவது எந்த பௌர்ணமினால அதை ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஆனி மாத பௌர்ணமி சிறப்பு வாய்ந்தது. ஸோ நாளை ஜூலை பத்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. இந்த பௌர்ணமியை குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பகவானை வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குருவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள். கண்டிப்பாக உங்கள் மனசில் நீங்கள் இடம் பிடித்த அந்த குருவுக்கு நீங்களும் வந்து நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நம்ம இறைவனுக்கு மேலாக வணங்கக்கூடியவர்னா அது குரு மட்டும்தான். அப்படிப்பட்ட குருவை நம்ம மதித்து அவங்களுக்கு மரியாதை செலுத்தும் பொழுது ஆன்மீக ரீதியாக மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் நிறைய பலன்களை வந்து அடைய முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பௌர்ணமியாக இருக்கும். இதை தாண்டி குலதெய்வ வழிபாடுகள் செய்யலாம். நிலா சோறு சாப்பிட்றது, எளிமையான ஒரு சில விஷயங்கள் செய்கிறது, குறிப்பாக மற்றவர்களுக்கு உதவுறது, தான தர்மங்கள் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்தீங்கனாலே போதுங்க. வேறு எதுவுமே கஷ்டப்பட்டு செலவு பண்ணிலாம் செய்யணுன்ற அவசியமே கிடையாது.
உங்களால் முடிந்த இயன்ற விஷயத்தை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கனாலே போதும். அதாவது நம்ம தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இருக்கும், அவங்கள வந்து திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும், சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும், அவங்களுடைய மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அது மாதிரியான தானங்களை கொடுங்க. அதனால தான் தானத்தில் சிறந்த தானமாக அன்னதானத்தை நம்ம வந்து சொல்கிறோம். அன்னதானத்துக்கு இணையாக வேறு எந்த தானத்தையுமே வந்து சொல்லவே முடியாது. அதாவது சிந்தித்து பாருங்களேன், ஒரு மனுஷன் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது சாப்பாடு மட்டும்தான். ஏன்னா அதை மட்டும்தான் நம்மளால் அளவுக்கு மீறி வந்து எடுத்து வைக்கவே முடியாது. வீட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட ஒரு அளவு தான், அதுக்கு மேலே அதை நம்மளால் பண்ணவே முடியாது. இதை தாண்டி வேறு எதையுமே மனுஷன் போதும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த அன்னத்துக்கு இணையாக வேறு எதுவுமே வந்து சொல்லவே முடியாதுங்க. அதுதான் நம்ம ஒருவர் வாழ்வதற்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் முடிந்த அளவுக்கு அன்னதானங்கள் வந்து செய்யுங்க. அது உங்களை இன்னும் பல மடங்கு வந்து முன்னேற்றம் அடைய வைக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்களை பௌர்ணமியில் செய்யலாம். பணவரவு வந்து அதிகரிக்கிறதுக்கு, குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கு, திருமணம் ஆகிறதுக்கு, காதல் கை கூடுறதுக்கு, குழந்தை பாக்கியம் பெறதுக்கு அப்படின்னு எளி எளிமையாக நிறைய பரிகாரங்களானது இருக்குது. அதையெல்லாம் பற்றி நம்ம ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த வரக்கூடிய பதிவுகளை வந்து பார்க்க இருக்கோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதுவிதமான அப்டேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து வந்து பயன்பெற முடியும். ஸோ இந்த பதிவில் நம்ம இப்போ மிதுனராசி நேயர்களுக்கு ஜூலை பத்தாம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சராசரியான முடிவுகளை காட்டிலும் சிறப்பாகவே வந்து இருக்குங்க. வாழ்க்கையில் பெரும்பாலான அம்சங்கள் உங்களுக்கு சாதகமாகவே தான் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் அப்படின்றது இல்லை. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து சமாளித்து தான் ஆகணும். வாழ்க்கையில் பலவீனங்கள் அப்படின்றது அப்பப்போ இருக்கத்தான் செய்யும். அது உங்களுடைய கண்முன்னே வந்து தோன்றுற மாதிரி தான் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக மாத கிரகங்கள் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு முதல் மற்றும் இரண்டாவது வீட்டில் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு நிலைகளுமே சூரியனுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மூணாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சியாகி இருக்கிறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். எது வரைக்கும்? ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் தொடர்ந்து தருவாருங்க, பயப்பட தேவையில்ல. ஆனால் அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பலவீனமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அதே போல் புதனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்க போ இது உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகளை கொடுக்கும். ஆனால் எது வரைக்கும்? ஜூலை பதினெட்டு வரைக்கும் தான். இந்த ஜூலை மாதம் பதினெட்டுக்கு அப்புறமா இவர் வந்து வக்ர நிலை வந்து ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ வக்ரமாகக்கூடிய புதன் அந்த நிலையில் உங்களுக்கு சாதகத்தை வந்து குறைச்சி தான் கொடுப்பாரு. அதே போல் அடுத்த கட்டமாக பார்க்கையில குரு குரு எங்கே இருக்காருன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறார் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது.
அதாவது இந்த சூழ்நிலையில் குரு உங்களுக்கு கலவையான இல்லைன்னா சராசரி அளவில் மட்டும்தான் முடிவுகளை தருவார். ரொம்ப வந்து நீங்கள் குருக்கிட்ட வந்து எதிர்பார்க்கவே தேவையில்லை. அடுத்ததாக சுக்கிரன் பார்க்கையில் பொதுவாக உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறார் இப்போ வரைக்குமே. சனி பார்க்கையில் கலவையான பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. இறுதியாக உங்களுக்கு நல்ல முடிவுகள் சராசரி அளவுகளை விட கொஞ்சம் குறைவாக கூட அவர் வந்து கொடுக்கலாம். ஆனால் அதே போல் ராகுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இல்லை. ராகுவும் உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, அதால் தரவும் முடியாது. ஆனால் கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, நல்ல ஒரு பலனை வந்து கொடுப்பாரு. ராகு பகவான் உங்களுக்கு சரியாக இல்லைனாலும் சரி, குரு த சரியாக இல்லைனாலும் சரி, யார் இல்லைனாலும் பரவாயில்ல, கேது உங்களுக்கு இப்போ வந்து சிறப்பாக இருக்கிறாரு. ஸோ அதாவது இவர் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லணும். இந்த டைமில் உங்களுடைய பணிப்பகுதிக்கான சராசரி நிலவுக்கான முடிவுகளை வந்து கொடுக்கறது, நல்ல மாற்றங்களை கொடுக்கறது, இப்படி எல்லாமே உங்களுக்கு இந்த கேது பகவான் தான் கொடுக்க போகிறாரு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் தொடர்ந்து கடினமாக உழைக்கணுங்க, அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் பாட்டில் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் எதுவுமே வந்து சாதிக்கவே முடியாது. பெரும்பாலும் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத காரணத்தினால நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைங்க. மாதத்தினுடைய பெரும் பகுதியில் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமாக தான் இருக்குது. காதல் உறவில் ஒருவரை ஒருவர் நீங்கள் காதலித்தாலுமே கூட சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஸோ இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் கிரகங்கள் வந்து உங்களுக்கு இந்த டைமில் வந்து ஏற்படுத்த போகுது. மாதத்தினுடைய பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் வேலை பொறுப்பு மற்ற காரணங்களால் ஒருவருக்கொருவர் கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த நிலையில் நீண்ட தூர உறவுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஸோ யாரும் வந்து பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. அந்த பிரிவு பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் வருத்தங்களை கூட ஏற்படுத்தி கொடுத்துடும். குறிப்பாக இந்த திருமண விஷயத்தில் கலவையான பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதி விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். பண ரீதியாக நீங்கள் எந்த பாதிப்புகளும் பார்க்க மாட்டீங்க. தேவையான அளவுக்கு உங்கள் கையில் கையிருப்பு அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நல்ல பலன்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த டைமில் மிதுனராசினியர்கள் உங்களுடைய உடல் இயல்புக்கு ஏற்ற உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதுக்கான விஷயங்களை வந்து செய்யுங்க. உடற்பயிற்சி செய்கிறது, யோகா செய்கிறது, இதெல்லாம் கண்டினியூஸாக வந்து செஞ்சிக்கும் பொழுது உங்களுடைய உடலை நீங்களே வந்து ஆரோக்கியமாக வந்து பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய நிலைகளில் நீங்களும் வந்து ஒரு சில முயற்சிகளை எடுக்கும் பொழுது தான் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னுமே வந்து வெற்றி அடைய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப போதுமானதாக இருக்குங்க. இது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமிசங்களை வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இறைச்சி, மது, முட்டை மற்றும் ஆபாசம் இது போன்றவற்றிலிருந்து நீங்கள் விலகியே இருந்தீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களால் சிறப்பான முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த எளிமையான விஷயத்தை இந்த மாதத்தில் வந்து செய்யறதுக்கு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க.
இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பத்தாம் தேதிக்கு அப்புறமா புதுமையான வாழ்க்கையை அடையக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் யாராவது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.